கொஞ்சமா கொஞ்சமா
போதுங்க போதுங்க.
மாப்பிள்ள நல்லா வாங்கி சாப்பிடுங்க, நிறைய வாங்கி சாப்பிடுங்க.
உங்களுக்கு தெரியாதே, கலப்பு கடையில நிறைய சாப்பிட்டா நிறைய காசாம். ஆமா, எங்க ஆத்தா சொல்லியிருக்கோம், நானும் கொஞ்சமா சாப்பிடுவோம் சரியா?
யார் சொன்னா அப்படி? அப்படியா? இல்ல மாப்பிள்ள, எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒரே காசு தான். நீங்க நிறைய வாங்கி சாப்பிடுங்க மாப்பிள்ள. மறு சாப்பாடு வாங்கி சாப்பிடுங்க.
இல்ல எனக்கு மச்சான் அதெல்லாம் இல்ல, காசு இது நிறைய சாப்பிட்டா நிறைய காசு, எனக்கு போதும் போதும்.
அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, நீங்க மறு சோறும் வாங்கி சாப்பிடுங்க மாப்பிள்ள.
கொஞ்சமா சாப்பிட்டுக்கிறேன். இல்ல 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 எனக்கு வேணாம்.
என்ன மாப்பிள்ள சீக்கிரமே சாப்பிட்டு ஓடியாந்துச்சு. உங்களோட நிறைய சாப்பிட சொன்னாங்க.
போதும் மச்சான், போதும் போதும், எனக்கு சாப்பாடு போதும் போதும்.
போதுமா? என்ன ரசம் மோர் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு போலாமா?
அது வாங்கி சாப்பிட்டே நீங்க
ஆமா, எல்லாமே வாங்கி சாப்பிட்டல.
நீங்க ஒண்ணு வாங்க.
நீங்க என்ன முத குழம்போட ஓடியாந்துட்டீங்க?
வா, எனக்கு போதும். அங்க நீங்க வாங்க, இங்க உங்களுக்கு எவ்வளவு காசு வாங்குறாங்கன்னு பாப்போம். நீங்க வாங்க.
சொல்லுங்க மாப்பிள்ள.
என்ன இது சாப்பிட்டதுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டல.
எவ்வளவு கொடுத்தீங்க? எங்களுக்கு எவ்வளவு வந்துச்சு, உங்களுக்கு எவ்வளவு வந்துச்சு?
உங்களுக்கும் 100 ரூபா, எனக்கும் 100 ரூபா.
ஆ, என்னடி ஆத்தி, எனக்கு 100 ரூபா, உங்களுக்கு 100 ரூபா தானா?
சொன்னல மாப்பிள்ள, எவ்வளவு சாப்பிட்டாலும் 100 ரூபாங்க.
அப்படியா?
நீங்க என்ன பாதியோட ஓடியாந்துட்டீங்க?
ஆ,
நான் தான் உங்களை எவ்வளவு வேணா சாப்பிட சொன்னேங்க.
இல்ல இல்ல, நீங்க போய் எதுவும் சொல்றீங்களா?
பொய் சொல்லல மாப்பிள்ள, இப்பவும் சொல்றேன் கேட்டுங்க.
ஆ ஆ ஆ, அப்படியா?
எனக்கும் 100 ரூபா தான், உங்களுக்கும் 100 ரூபா தான். எவ்வளவு சாப்பிட்டாலும் 100 ரூபா தான் மாப்பிள்ள.
இப்ப எங்க ஆத்தா சொல்லுச்சு கலப்பு கடையில நிறைய காசு வரும், நிறைய சாப்பிட்டாண்டு.
இனிமே சாப்பிட்டா நல்லா சாப்பிடுங்க மாப்பிள்ள.
ஆ
எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒரே காசு தான்
சரி சரி. ஆ சரி மாப்பிள்ள, சரி சரி, வாங்க மச்சான் போங்க.
மாப்பிள்ள.
ஆ
வாங்க, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் போயிடலாம்.
வாங்க போவோம் போவோம். ஆ மச்சான், இது ஹோட்டல் இருக்கு.
டைம் ஆச்சுல, ஊருக்கு போகணும்ல.
மதியம் நான் நல்லா சாப்பிடல, இப்ப கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறோமே, சாப்பிட்டு போவோம்.
மதியம் தான் உங்களை சாப்பிட சொன்னல நல்லா.
இல்ல இல்ல, இப்ப கொஞ்சம் சாப்பிட்டு போய்க்கிடுவோம்.
அப்படியா?
ஆமா, இல்ல சாப்பிட்டு போவோம் மச்சான், வாங்க.
பஸ் போயிருமே மாப்பிள்ள. சரி வாங்க சாப்பிட்டு போவோம்.
ஆமா,
சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஆ நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க மச்சான். நீங்க என்ன போன் வருது போல?
ஆமா ஆமா, இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ
ஹலோ, சொல்றா. இரு இருங்க, ஒன்றும் கேட்கல, ஒரு நிமிஷம். மாப்பிள்ள சாப்பிடுங்க, இந்த வர்றேன், போனை பேசிட்டு வர்றேன்.
ம் ஆ போங்க போங்க.
இப்ப கேக்குதா?
இருக்கு கொண்டாங்க.
அண்ணா ஆம்லேட் வரலண்ணே.
கரெக்ட்.
ஒரு ஆப்பிள் கொண்டுங்க. சரியா? ஒரு ஆப்பிள் ஒன்று ஆம்லேட் கொண்டாங்க. ஆ சரி வைங்க. உங்க ஹோட்டல் பேர் என்னண்ணே? சூப்பரா இருக்குண்ணே எல்லாமே.
அடுத்து ஆர்டர் கொடுங்க.
மட்டன் இருக்கா? மட்டன் கொண்டு ஒரு பிளேட்டு. மேம் நல்லா வெங்காயம் போட்டு ஒரு ஆனியன் நல்லா கொண்டு வாங்க. கேட்போம். நல்லா ஒரு கலக்கி ஒன்று கொடுங்க. நல்லா கலக்கி.
சாப்பிட்டுட்டு கூப்பிடுறேன், சாப்பிட்டு கூப்பிடுறேன். என்ன மாப்பிள்ள பேப்பர் எடுத்துங்கிறிய?
பேப்பரா?
ஏன் மாப்பிள்ள அது என்னாச்சு? ஏன் பரோட்டா காணோம்?
அதெல்லாம் நாலாவது ரவுண்டே காணாம போயிடுச்சு மாப்பிள. மச்சான் இது தோசை போட சொன்னேன், கொஞ்சம் அண்ணன் லேட் ஆகிட்டாரு.
ஐயோ,
அதோட உங்க போட்டு சாப்பிட்டேன். நீங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டீங்க.
சரி சரி, நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு 2 பரோட்டா.
ம் சரி, திருப்தியா சாப்பிட்டாச்சு. எனக்கு போதும். உங்களுக்கு எல்லாம் நீங்க
இல்ல எதுவும் சாப்பிட்டுனா சாப்பிட்டுக்குங்க. இல்ல கொஞ்சமா அதோட நிறுத்திட்டீங்க.
ம் இல்லை இல்லை மச்சான், நான் சாப்பிட்டுட்டேன்.
ஆ ஆ
நீங்க வேண்டாம் 2 பொருட்டா வாங்க. எனக்கு ஒரு 2 பொருட்டா சேர்த்து சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
சரி ஓகே. மாப்பிள்ளைக்கு 2 பரோட்டா, எனக்கு 2 பரோட்டா. ம் ஓகே. ஆ ஆமா ஆமா. அண்ணா எவ்வளோண்ணே சாப்பிட்டது மாப்பிள்ளை நானும்? என்னது 1350 ரூபாயா? மாப்பிள்ள மாப்பிள்ளை எங்க?
அதான் இங்க இருக்கேன், வாங்க வாங்க
இந்த வரேன். சரி
மச்சான்.
மாப்பிள்ள, என்னத்தை அப்படி சாப்பிட்டீங்க? பில்லு எவ்வளவு தெரியுமா?
என்ன 100 ரூபா தானே?
100 ரூபாயா?
ஆ
மாப்பிள்ள 1350 ரூபா.
சும்மா எதுவும் சொல்லாதீங்க. மதியம் என்ன சொன்னீங்க நீங்க? யோசிச்சு பாருங்க. காசு கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டல.
எவ்வளவு கொடுத்தீங்க? எங்களுக்கு எவ்வளவு வந்துச்சு, உங்களுக்கு எவ்வளவு வந்துச்சு?
உங்களுக்கும் 100 ரூபா, எனக்கும் 100 ரூபா.
ஆ என்னடி ஆத்தி, எனக்கு 100 ரூபா, உங்களுக்கு 100 ரூபா தானா?
அது சொன்னல மாப்பிள்ள, எவ்வளவு சாப்பிட்டாலும் 100 ரூபாங்க.
அப்படியா?
நீங்க என்ன பாதியோட ஓடியாந்துட்டீங்க
ஆ பாத்தீங்களா, 100 ரூபா சொன்னீங்களா?
மாப்பிள்ள? அது மதியம்
ஆ மதியம் என்ன, மதியமும் கலப்பு கடையில தான் சாப்பிட்டான், 100 ரூபா சொன்னீங்க.
மாப்பிள்ள. மதியம் எவ்வளவு சாப்பிட்டாலும் 100 ரூபா தான்.
ஆ ஆ
ஆனா இப்ப நைட் அப்படி கிடையாது மாப்பிள்ள.
நீங்க இப்ப கேட்டு பார்த்து இல்ல, அப்ப என்ன சொன்னீங்க? எவ்வளவு சாப்பிட்டாலும் 100 ரூபா தான் சொன்னீங்க.
மாப்பிள்ள எவ்வளவு சாப்பிட்டாலும் 100 ரூபா, அது மதியம்.
ஆ
அது வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு, அது எவ்வளவு சாப்பிட்டாலும் 100 ரூபா.
ஆ சரி.
ஆனா இப்ப எவ்வளவு சாப்பிட்டாலும் 100 ரூபா இல்ல மாப்பிள்ள.
ஆ இப்ப என்ன சாப்பிட்டாலும் அதுக்காக ஒண்ணுக்கு காசு தான் கொடுக்கணுமோ?
ஆமா மாப்பிள்ள, 1350 ரூபா.
போன் பேசிட்டு வர்ற கேப்ல இவ்வளவு அடிச்சிட்டீங்களே மாப்பிள்ள.
என்ன செய்ய, நீங்க சொன்னீங்க மதியம் 100 ரூபா தான் எவ்வளவு சாப்பிட்டான்னு சொல்லிட்டு, அதனாலதான் இப்ப சாப்பிட்டேன்.
மாப்பிள்ள, மதியம் எவ்வளவு சாப்பிட, மதியம் தானே மாப்பிள்ள உங்களை எவ்வளவு வேணா சாப்பிட சொன்னேன்.
நீங்க அப்படி சொல்லல, கலப்பு கடையில எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒரே காசு சொன்னீங்கல்ல.
அது மதியம் எவ்வளவு சாப்பிட்டாலும் அன்லிமிட் 100 ரூபா.
ஆ,
ஆனா நைட் அப்படி கிடையாது மாப்பிள்ள, சாப்பிடுறதுக்கெல்லாம் காசு.
அப்படியா? ஓ, அப்ப எங்க ஆத்தா சொன்னது சரிதான்.